தலைநகர் சென்றிருக்கிறார் ராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாகவே அங்கு பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையேயான அந்த துப்பாக்கிச் சூடு சண்டை தீவிரமடைந்துள்ளது. பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்து அவர்கள் மீது என்கவுண்டரை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதி உபேந்திர திரிவேதி ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகருக்கு சென்றிருக்கிறார். அங்கு பாதுகாப்பு தற்போது எப்படி இருக்கிறது, அங்கு நிலவும் தற்போதைய சூழல் வந்து என்ன, என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்தெல்லாம் அவர் ராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகளோடு கலந்து ஆலோசித்து ஆய்வு செய்து வருகின்றார். பதினைந்தாண்டு கமாண்டோ படையினர் அங்கு நிலவக்கூடிய தற்போதைய சூழல், குறிப்பாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான தேடுதல் வேட்டை தற்போது எப்படி தீவிரமடைந்துள்ளது, அதே போல இன்று அதிகாலை பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும்